இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் வளர்ந்துட்டு வராங்கன்னு சொல்லலாம். படிப்பு, வேலை இப்படி எல்லா துறைகளிலும் பெண்கள் ஆண்களுக்கு இணையாகவும் அதை விட ஒரு படி மேலேயும் இருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் இருக்கிறது தவறு இல்லை. ஆனால் ஒரு சில விஷயத்தில் ஆண்கள் பண்ணுற தப்பான விஷயத்த பெண்களும் பண்ணுறாங்க. அதில் முக்கியமானது, இப்போ பெண்கள் மது குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது நம்ம சமுதாயத்துக்கு பெண்களால் ஏற்பட்டிருக்கிற ஒரு மோசமான நிலை தான். சின்ன சிறுமிகள்லேருந்து வயதான பெண்கள் வரைக்கும் மது குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெண்கள் மது குடிக்கிற புகைப்படம், வீடியோ எல்லாம் நிறைய வெளியாகிருக்கு. அப்படி ஒரு வீடியோ தான் திரும்பவும் வெளியாகிருக்கு. இந்த வீடியோவில் குடும்ப குத்து விலகாக இருக்க வேண்டிய பெண்கள் கூலிங்காக பீர் குடிக்கிறாங்க. இதை பார்த்த எல்லாருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ இப்போ சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வேலூர் கோட்டையில் சில கல்லூரி மாணவிகள் பீர் குடித்த வீடியோ வெளியானது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.